அந்த பையன் கற்று கற்றுன்னு கத்துவான், எடுத்து காட்டலேன்னா.
ஏறா போகலாம், ஏராபிளான், நிலாவு, மூன். ஓ, ஏரோப்ளானில் போயிருக்கிறியா நீ?
ஆ.
ஏரோப்ளானில் போயிருக்கிறியா?
போயிருக்கிறேன்னு கேட்குறியா?
ஆ.
நான் எங்கப்பா போவேன்?
யா.
போனதில்லை. நீ என்ன போயிருக்கிறியா?
நான் போயிருக்கிறேன்.
போயிருக்கிறியா?
ஆ, நிறைய வாட்டி போயிருக்கிறேன்.
அதானே.
1 கிலோமீட்டர் போகிறதுனால ஏரோப்ளான் தான்.
நான் எங்கப்பா போனேன்?
ஆ, கல்யாணமே கண்ணாலமே உனக்கு வந்து ஏரோப்ளான் தான் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
ஆ.
கண்ணாலமே ஏரோப்ளானில் தான் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
யாரு கண்ணாலும்?
உனக்கு கண்ணால் தான் ஆகும்போது ஏரோப்ளானில் தான் கல்யாணம் ஆச்சாமா இல்லையா?
ஆமாம்.
இப்போத்து பிள்ளைங்கள்லாம்
பானையில் சோறாக்குவாங்க அப்போ.
ஆ.
பானையில், சட்டியில்.
இப்போத்து பிள்ளைங்க இந்த நீயா நானா ஒரு நிகழ்ச்சி நடக்குது ஒரு டிவியில். இப்போத்து பிள்ளைங்கள்லாம் ஹெலிகாப்டரில் தான் எனக்கு கல்யாணம் நடக்கணும், மண்டபத்தில் கல்யாணம் பண்ண சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஹெலிகாப்டரில் தான் கல்யாணம் பண்ணணும், ஏரோப்ளானில் தான் கல்யாணம் பண்ணணும், ஏரோப்ளானில் வந்து இறங்கி தான் பண்ணணுங்கிறாங்க.
அதானே. ஆ ஆ.
இதெல்லாம் என்ன காலமாக இருக்கும்?
ஆ ஆ.
கலிகாலமா? கலிகாலம் தானே?
ஆமாம். அப்போ பந்தல் போட்டு அது இன்னொரு ஆசாம்பா சொல்லிக்கிட்டு இருக்கணும். நம்மளுது என்ன, எங்கள் அப்பா மட்டுது என்னன்னா, ஆடுதோறும் பொண்ணாடு அமர்ந்ததொரு குறுக்கக்காணி. குறுக்கு இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களையும் தட்டை வைக்கிறதுப்பா, பொண்ணு கேட்க வருவாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரி வந்து பொண்ணு வீட்டுக்காரி என்னம்மா, என்னங்க வந்த சமாசாரம் அப்படிம்பாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரைகளை. பொண்ணுக்கு தான் வந்தோம் அப்படிம்பாங்க. பொண்ணுக்கு தான் வந்தோம்னா சரி கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. யார் பொண்ணு வீட்டுக்காரன். எல்லாம் ரெண்டு பேரும் உட்காந்து உங்கள் குலங்கோத்திரம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நாம் அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரன் பொண்ணு வீட்டுக்காரனை கேட்பான். பொண்ணு வீட்டுக்காரன் என்னப்பா, எங்கள் அப்பமெல்லாம் ஆடுதோறும் பொண்ணாடு அமர்ந்ததொரு குறுக்கக்காணி, உங்கள் நாடு என்னன்னா எங்கள் நாடு பூந்தர நாடு. நம்மளுது என்னங்கிற நம்மளுது பெருமலையாம்படி நாம்ப. உங்கள் நாடு என்னன்னு இப்போ பொண்ணு வீட்டுக்காரன் கேட்பான் நம்மளை. நம்மளை சனம் என்னம்பாங்க, நாங்கள் பெருமலையாமுடு அப்படிம்பாங்க. நம்ம நான் ஊருக்காரைய. பெருமலையாமுடா உங்கள் நாடு என்ன அப்படிம்பாங்க. எங்கள் நாடு மகாநாடு அப்படிம்பாங்க. நம்ம பெருமலையாமுடு சாமி, நம்ம நாடு மகாநாடு. மகாநாடு இந்த மட்டவம் இருக்குதே மகாநாடு நம்மளுக்கு தான்.
அது அந்த நாளையில் எப்படிப்பா?
ம் ம் ம்.
மகாநாடு பெருமலையாமடு நாடு மகாநாடு குறுக்கையாமடு அடுதோறும் பொன்னாடு அமர்ந்ததொரு குறுக்க காணி நாடு வந்து பூந்தர நாடு. அப்படிலாம் பண்ணுவாங்கப்பா. இத்தனை பேசிவிட்டு எனக்கு படுத்துக்கிறதா என்னமோ ஒன்றும் தெரியல செந்தலே.
ஏன்?
ஒன்றும் நல்லா இல்லைப்பா.
நீ அப்போ தான் ஜாலியாக இருப்பீன்னு தான் நான் உன்னை வந்து பேச வச்சு பாட வச்சு எல்லாம் எடுக்கிறேன்.
என்னப்பா ஜாலியாக இருக்கிறேன்.
ம்.
இன்னும் என்னத்துக்கிட்ட போன் பிடிச்சிருக்கிறேன்னு எனக்கு சொல்லட்டும்.
சரி, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், டப்பு ரைட்டு பண்ணுன்னு சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
தப்போ ரைட்டோ தெரியாது, ஏதோ ஒன்று பண்ணி விட்ருங்க.
எதையோ ஒன்று பண்ணி விட்ருங்க. என்னை உசுர எடுக்காதங்க.
பாட்டு தானே சொன்னேன்.
என்னை உசுர எடுக்கிறான், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி என்னை உசுர எடுக்கிறான் அப்படின்னு சொல்லு.
ஆ ஆமாம், தப்போ ரைட்டுன்னு சொல்லி சொல்ல சொல்லி என்னை உசுரை வாங்குறான். நான் என்னான்னு சொல்லட்டும் பாப்பா.